ரவி மோகன் ஸ்டுடியோஸ் தயாரிக்கும் திரைப்படத்திற்கு ப்ரோ கோட் பெயரை பயன்படுத்துவதை தடுக்க கூடாது என்று மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் இடைக்கால தடை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரத்தில் டெல்லியை சேர்ந்த நிறுவனத்திற்கு விதித்த இடைக்கால உத்தரவை நீட்டித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். இந்த வழக்கு தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். நடிகர் ரவி மோகன் தயாரித்து நடிக்கக்கூடிய ப்ரோ கோட் திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திரைக்கு வரவுள்ளது. கார்த்திக் யோகி இயக்கியுள்ள இந்த படத்தில் எஸ் ஜே சூர்யா உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் நடிக்கின்றனர். இந்த படத்தின் டீசர் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வெளியானது. இந்த நிலையில் ப்ரோ கோட் என்ற பெயருக்கு தங்கள் நிறுவனம் பதிப்புரிமை பெற்றுள்ளதால் அதை பயன்படுத்தக்கூடாது என டெல்லியைச் சேர்ந்த இண்டோ ஃபேமஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற மதுபான உற்பத்தி நிறுவனம் தரப்பில் ரவி மோகன் ஸ்டுடியோஸ் நிறுவனத்திற்கு மின்னஞ்சல் மூலமாக தகவலானது தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து ப்ரோகோட் படத்தின் தலைப்பை தனது படத்துக்கு பயன்படுத்துவதை தடுக்கக்கூடாது என டெல்லியைச் சேர்ந்த மதுபான உற்பத்தி நிறுவனத்திற்கு உத்தரவிடக் கோரி ரவி மோகன் ஸ்டுடியோஸ் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் ரவி மோகன் ஸ்டுடியோஸ் தயாரிக்கக்கூடிய திரைப்படத்திற்கு ப்ரோகோட் பெயரை பயன்படுத்துவதை தடுக்கக்கூடாது என டெல்லியைச் சேர்ந்த மதுபான உற்பத்தி நிறுவனத்திற்கு இடைக்கால தடை வைத்து அண்மையில் உத்தரவிட்டது. இந்த வழக்கு நீதிபதி என் செந்தில்குமார் முன்பாக இன்றைய தினம் மீண்டும் விசாரணையாக வந்தபோது ஏற்கனவே நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை மீறி செயல்படுவதாக டெல்லி மதுபான நிறுவனத்துக்கு எதிராக ரவிமோகன் தரப்பில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டதாகவும், இதையடுத்து வழக்கின் விசாரணையாக விசாரணையை டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதி அதுவரை இடைக்கால உத்தரவை நீட்டித்து உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் அன்றைய தினம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை பட்டியலிடவும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.